ஆதியில தேவன் மனுஷனை ஒரு பெரிய திட்டத்தோட உருவாக்குறார், ஒரு பெரிய நோக்கத்தோட உருவாக்குறார். அவன் தேவனை போலவே இருக்கணும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், அந்த அன்புல அந்த ஐக்கியத்துல மனுஷனும் ஒரு ஆளா இருக்கணும். அப்படித்தான் சொந்த பிள்ளையா நம்மள எல்லாரையும் அவர் சிருஷ்டித்தார். ஆமென். ஆமா, யோசிச்சு பாருங்க, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் ஒரு அன்பு இருக்கு இல்லையா? அது ஒரு வகையான அன்பு. அவருக்கு பிள்ளையா நம்ம இந்த குடும்பத்துல போய் சேர்றோம் பாருங்க, இது ஒரு விதமான அன்பு. பிதா ஒரு கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கேரக்டர், அடுத்து பரிசுத்த ஆவியானவர் ஒரு கேரக்டர். ஆமா, கையை தட்டுங்க, அடுத்து நீங்க தான் ஒரு கேரக்டர். ஆமா, நம்புறீங்களா? புரியுதா? எப்பவுமே அதாவது அது காலத்துல தேவன் வெளிப்படுத்துவார். சரிங்களா? பிதாவாகிய தேவன் ஒரு கேரக்டர், சரிங்களா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கேரக்டர், அடுத்து பரிசுத்த ஆவியானவர் ஒரு கேரக்டர், அடுத்து நீங்களும் நானும் தான். மனுஷன் ஒரு கேரக்டர். தேவதூதர்கள்லாம் கிடையாது, அவங்களுக்கெல்லாம் அதுல பங்கு கிடையாது. உங்களுக்கும் எனக்கும் தான் பங்கு. அதுதான் நமக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம். தம்முடைய சாயலின்படி தமது ரூபத்தின்படி தம்மை போலவே நம்மை சிருஷ்டித்தார். மனுஷனை சிருஷ்டித்து பலுகி பெருகி பூமியை ஆண்டு கொள்ளுங்கள் என்றார். ஆமேன். தேவதூதர்கள் ஆளுகை செய்ய முடியாது, தேவனே ஆளுகை செய்கிறவர்கள். தேவனுக்கு அடுத்து தேவ புத்திரர்களே ஆளுகை செய்கிறவர்கள். கையை தட்டி. அப்படிப்பட்ட பாக்கியெல்லாம் நமக்கு தான் ஆண்டவர் தந்திருக்கிறார். ஏன்னா நம்ம அவ்வளோ ஸ்பெஷல். மனுஷன் அவ்வளோ ஸ்பெஷல் அவருக்கு. ஆமேன். அந்த அன்பின் ஆழம், அகலம், உயரம், நீளம் அறிந்து அவரோடு கூட அன்போடு வாழ்வதற்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சரிங்களா? அப்படி ஒரு பெரிய திட்டம் நம்ம மேல இருக்கு பாருங்க. உங்க அழைப்பை தெரிஞ்சுக்கணும். மனுஷனா யார்? நம்ம மனுஷனா இருக்கிறோம், நம்ம மேல தேவனை குறித்த திட்டம் என்ன, சித்தம் என்னன்னு தெரிஞ்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையே இன்பமா இருக்கும், இன்னும் சூப்பரா இருக்கும். அப்படித்தான் அப்பா பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் எப்படியோ அதே அந்த ஐக்கியத்துல அதே தகுதியோட அவங்களோட சமமா உட்கார்ற ஒரு நல்ல பாக்கியம் நமக்கு தான் கிடைச்சிருக்கு. இது புதிய உடன்படிக்கையில தான் நீங்க இப்படி கேட்க முடியும், பழைய உடன்படிக்கையில கேட்க முடியாது. ஆமா, வானம் உமக்கு சிங்காசனம், பூமி உமக்கு பாதப்படி, அந்த உம்முடைய பாதப்படியிலே உட்கார்ந்துருப்பேன் ஆண்டவரே.
புரியுங்களா? பாதப்படியே உட்கார்ந்து இருக்கிறது மரியாதை போல நல்ல பங்கை தெரிந்து கொண்டு அவர் பாதத்தில் உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை கேட்கணும். ஆளுகை செய்யும் போது சிங்காசனத்துல உட்கார்ந்து, ஆமா, ராஜா வீட்டு பிள்ளை மாதிரி ஆளுகை செய்யணும். புரியுங்களா? ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஆமா, அப்பாவுடைய சமூகத்துல அவருடைய வார்த்தையை கேட்கும்போது அப்படி ஒரு தாழ்மையோட கேட்கணும். அப்பாவுடைய பொறுப்பை நிறைவேற்றும் போது அவரை போலவே செயல்படணும். புரியுதுங்களா? ஆமா, அப்பதான் அவருக்கு பிள்ளைங்கிறது ப்ரூஃப் ஆகும். எத்தனை பேர் புரியுது? அதிகாரத்தையும் வல்லமையும் பயன்படுத்தும் போது அவரை போல பிரதிபலிக்கணும். அந்த இடத்துல போய் நான் தாழ்மையோடு இருக்கிறேன் அப்படின்ட்டு பம்மிட்டு இருக்கக்கூடாது. எங்க தாழ்மைப்படணுமோ அங்க தாழ்மைப்படணும். எங்க அதிகாரத்தை பயன்படுத்தணுமோ, எங்க தைரியமா ஏந்திச்சு நிக்கணுமோ அங்க நிக்கணும். சரிங்களா? அப்போ அந்த சிங்காசனத்துல இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலதான் நம்மளை கர்த்தர் வச்சிருக்கிறார். கையை தட்டி இதெல்லாம் கேட்ட உடனே லூசிபர் இப்படிதான் பேசி விழுந்து போயிட்டா அப்படின்னே நினப்பு வரும். அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. ஆமா, இன்னும் நான் சொல்றேன், தேவன் உங்களை என்னையும் தன்னை விட ஒரு படி மேலதான் வச்சிருக்கிறாருன்றேன். நம்ப முடியுதா? அவர் எங்க உட்காந்துருக்கிறாரு? சிங்காசனத்துல. நீங்க எங்க உட்காந்துருக்கிறீங்க? சிங்காசனத்துல இல்ல. ஆமா, அவருடைய மடிதான் உங்களுக்கு சிங்காசனம். கையை தட்டி என்ன தகப்பன் பாருங்க. அவர் சிங்காசனத்துல உட்கார்ந்துருக்கிறார், ரைட்டு. நம்ம எங்க உட்கார்ந்துருக்கோம்? சிங்காசனத்திலயா? இல்ல, அவருக்கு மடியில. அதுதான் ஒரு ஸ்டெப்பு மேல. ஆமா, தேவன் என்னைக்குமே நம்மள அப்படி உயர்த்தி தான் அழகு பார்ப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நீங்க நியாயப்பிரமாண சபையில போனீங்கன்னா, ஆமா, சிங்காசனத்துல இல்ல, மடியிலெல்லாம் இல்ல. யார் சொன்னது? ஆமா, நீ தரையோட தரையா புழு, நீ மண்ணு, நீ துரும்பு, நீ குப்பை, நீ புழுதி, நீ தெளுப்பூச்சி. சரிங்களா? அவருடைய பிள்ளையா அவருடைய மடியில் உட்கார்ந்து இருக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. Thank you daddy.